வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். குழந்தை இல்லாததுக்கு காரணம் முக்கிய காரணமாக பெண்களை கூறி வர்றோம், மலடின்னு சொல்கிறோம். ஆனால் பெண்களில் நிரந்தரமான மலட்டுத்தன்மை என்பது கிடையாது. அவங்களோட கருப்பை, சினைப்பை இதில் உள்ள குறைபாடு தான் அதற்கு காரணம். இதில் நீர்க்கட்டி, நார்க்கட்டி, சினைக்குழாய் அடைப்பு இப்படி உள்ள பிரச்சனையை இயற்கையான முறையிலேயே மூலிகை முறையிலே நீக்கிடலாம். அவங்களுக்கும் கரு உருவாகும். இதை பற்றி சித்த வைத்தியத்தில் ஆதி நூலான ஆத்ம ரட்சாமிர்தம் என்கிற வைத்திய சார சங்கிரகம் அந்த நூலில் கூறப்பட்டிருக்கிறத பாருங்கள். பாரப்பா பெண்மலடாங் கற்பக்கோளின் பக்குவத்தை சொல்லுகிறேன் பண்பாய் கேளு. ஆரப்பா ஆண்மலடே ஆகுமல்லால் அப்பனே பெண்மலடு யாரும் இல்லை. நேரப்பா தவமிருந்தும் பொருளை ஈந்தும் நேராகவில்லை அது சூளையாலே. வேறப்பா தேவையோடு ஏழாங்கற்பம் விரித்து நன்றாய் புகழுகிறேன் விரும்பி கேளே. அதாவது பெண்கள் கற்ப புழுவாலும் சூளையாலும் கலவியில் பூ ஒதுங்கி போகிறதாலும் கர்ப்பப்பையில் பாசி பற்றி இருக்கிறதாலும் தூய்மை இல்லாமல் இருக்கிறதாலும் கொழுப்பு நிறைஞ்சு இருக்கிறதாலும் கருக்குழியில் சதை வளர்ந்து இருக்கிறதாலும் ரத்தம் கட்டி இருக்கிறதாலும் பித்தத்தாலையும் வாயுவாலையும் மேக நோயாலையும் கிரகத்தாலையும் பெண் மலடு தன்மை அடைஞ்சிருப்பாங்க. இப்படி ஏற்படுற 6 விதமான பிரச்சனைகளையும் சொல்லி அதற்கு தீர்வுக்கான மருத்துவத்தையும் நமது பாரம்பரிய மருத்துவ நூல் சொல்லுது. எனவே குழந்தை இல்லாததற்கு பெண்களையே குறை சொல்கிற சமுதாய பழக்கத்தை ஒழிக்கணும். ஆண்களும் தங்களுடைய விந்து தரத்தை பரிசோதித்து இயற்கையான மூலிகை மருத்துவத்தை கடைபிடித்து விந்தணு வளர்ச்சி, நீந்தும் திறன், எண்ணிக்கை இவைகளெல்லாம் உயர்த்தி தாம்பத்தியத்தில் குறைபாடுகளை நீக்கிக்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தீர்வு தரக்கூடிய மூலிகை வழிமுறைகளை பார்ப்போம். நன்றி.